அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிட்டுக்குருவியின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிறைய பறவைகள் இந்த பூமியில் இருந்தாலும் சிட்டுக்குருவிகள் இந்தியா முழுவதும் காணப்படும் ஒரு சிறிய பறவை ஆகும். சிட்டுக்குருவியின் அறிவியல் பெயர் பேசர் டொமஸ்டிகஸ். இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகள் கூட்டமாக வசிக்கும் ஒரு சமூக பறவை ஆகும். அழகான சிட்டுக்குருவியின் ஆயுட்காலம் 4 முதல் 5 வருடம் தான் உயிர் வாழும். குட்டி குட்டி சிட்டுக்குருவியின் எடை 25 முதல் 40 கிராம் வரை இருக்கும். சிட்டு குட்டியாக இருந்தாலும் பறக்கும் வேகம் மணிக்கு 24 மைல் முதல் 38 மைல் வரை பறக்கும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது பழமொழி உண்மைதான் போல. சிட்டுக்குருவிகள் இடும் குட்டி குட்டி முட்டைகள் 3 முட்டைகள் முதல் 5 முட்டை வரை இடுகின்றன. நாம சிட்டுக்குருவியை கூப்பிடும் வேறு பெயர்கள் அடைக்கலாங்குருவி, ஊர்க்குருவி, வீட்டுக்குருவி. சிட்டுக்குருவிகள் என்னென்ன உணவுகள் விரும்பி சாப்பிடும் என்பதை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். தானியங்கள், விதைகள், பழங்கள், பூச்சிகள், புழுக்கள். சிட்டுக்குருவியின் கீச் கீச் சத்தத்தை கேட்டாலே நம் மக்களின் மன அழுத்தம் குறையும். இன்னைக்கு நம்ம பூமியின் மிகப்பெரிய சவாலான சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றங்களால் சிட்டுக்குருவிகள் அழிந்தும் குறைந்தும் வருகின்றன. சிட்டுக்குருவிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்த ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் மாதம் 20ஆம் தேதியை உலக சிட்டுக்குருவிகள் தினமாக 2010ஆம் ஆண்டு அறிவித்தது. பல நாடுகளில் சிட்டுக்குருவிகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அஞ்சல் தலைகள் வெளியிட்டுள்ளதே நமக்கு பெருமையாக இருக்கிறது. அடுத்தது ஒரு ஜிகே கொஸ்டின்ஸ். சிட்டுக்குருவியை மாநில பறவையாக அறிவித்த இந்திய அரசு எது? டெல்லி.
சிட்டுக்குருவியை டெல்லி அரசு மாநில பறவையாக எந்த ஆண்டு அறிவித்தது? 2012. நமது இந்திய நாட்டின் தலைநகரம் டெல்லியின் மாநில பறவையாக சிட்டுக்குருவி இருப்பது மிகவும் பெருமையாக தாங்க இருக்கு. அடுத்தது சிட்டுக்குருவிகள் சமுதாயத்திற்கு எப்படி உதவுகின்றன என்பதை பார்க்கலாம். சிட்டுக்குருவிகளின் நெல் வயல்களில் உள்ள பூச்சிகளை உண்டு விவசாயிகளுக்கு நன்மை செய்கின்றன. சிட்டுக்குருவிகள் கொசு முட்டைகளை மற்றும் கொசுக்களை உணவாக உண்டு கொசுக்களை கட்டுப்படுத்துகின்றன. சிட்டுக்குருவிகள் உணவு சங்கிலியில் பெரும்பங்காற்றுகின்றன. சிட்டுக்குருவிகள் விதைகளை பரப்புவதில் சமுதாயத்திற்கு பெரிதும் துணை புரிகின்றன. இதோ உங்கள் சிட்டுக்குருவி பேசுகிறேன். இது என்னுடைய குரல் மட்டுமல்ல, அனைத்து குருவிகளின் குரல். வீட்டுக்கு வீடு சிட்டாக பறந்ததால் என்னவோ எனக்கு சிட்டுக்குருவி என பெயர் வைத்தார்கள். பாட்டி திண்ணையில் முறம் புடைக்கும் பொழுது விழுந்தது தானியம் மட்டுமல்ல, எனது இதயமும் தான். ஜன்னலின் வழியே என் சத்தம் கேட்டு எழுந்த குழந்தைகள் இன்று எழுகின்றன அலைபேசியின் சத்தம் கேட்டு. நானும் உங்களைப் போல கூட்டு குடும்பமாய் வசித்தவன்தான், இன்று தனிமரமாய். என் குழந்தைகளுடன் வயல்வெளிகளில் உணவு தேடினேன், தானியம் ரசாயனங்களாய். சாலைகளில் தேடினோம், உணவுகள் நெகிழிகளாய். உயரமான மரங்களில் நானும் எனது நண்பனும் கதை பேசிக் கொண்டோம். இன்று உயரமான அலைபேசி கோபுரங்கள் உள்ளன, ஆனால் என் நண்பன் இல்லை. சிறகடித்து சிட்டுக்குருவியாய் பறந்த நாங்கள் இன்று சிறகொடிந்த பறவைகளாக. இவ்வளவு நேரம் எங்களுடைய வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.